வணக்கம் நண்பர்களே. எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கேங்கிற இந்த வார்த்தையை கேட்கும்போது சிலவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சிலவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், சிலவங்களுக்கு வெறுத்தே போயிருக்கும். சந்தோஷப்பட்டவங்க வாழ்க்கையில் இந்த எல்லாம் நன்மைக்கேங்கிறது நல்லது நிறைய நடந்திருக்கலாம். வெறுத்தவங்க வாழ்க்கையில் நிறைய வெறுப்புகள் உண்டாயிருக்கும். அவங்க ஏதாவது ஒன்று அதிகமாக எதிர்பார்த்து கிடைக்காம இருந்திருக்கும். சரி, இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்காவது நம்ம நல்லா இருப்போங்கிற ஒரு எதிர்பார்ப்புலேயே அவங்க இருந்துகிட்டே இருக்கலாம். இந்த எல்லாம் நன்மைக்குங்கிற வார்த்தையில் உங்களோட கதையை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு அரசன் இருந்தார். அரசனோட அமைச்சரவையில் நிறைய அமைச்சர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு அமைச்சர் மட்டும் அரசனோட நெருங்கிய தோழராயிட்டார். அந்த அமைச்சருக்கு ஒரு வழக்கம் இருக்குது. என்னதுன்னா, அவர் என்ன நடந்தாலும் என்ன செய்தாலும் எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவார். அந்த அமைச்சர் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லும்போது அரசருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதனால் அந்த அரசன் அதை பெருசாக கண்டுக்கலை. அப்போ ஒரு நாள் அமைச்சரவையில் அரசன் அமைச்சர்கள் எல்லாம் இருக்கும்போது ஒரு பாட்டி வராங்க, ஒரு வயசான பாட்டி. அவங்க வந்து ஒரு பெரிய மாம்பழத்தை வந்து அரசனுக்கு பரிசாக கொண்டு கொடுக்குறாங்க. அப்போது அந்த அரசன் நினைக்கிறாங்க, இந்த ஒரு மாம்பழத்தை நம்ம மட்டும் தனியாக சாப்பிட்றது நல்லதில்லைன்னு சொல்லிட்டு நம்ம தோழன் அமைச்சரோட சேர்ந்து சாப்பிடுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, கத்தியால் மாம்பழத்தை வெட்டுறாரு. வெட்டும்போது அவரோட வல கையில் உள்ள சுண்டு விரலில் கத்தி பட்டு காயமாயிடுச்சு. காயமானது என்ன ஆகுது, ரத்தம் அப்படி வழிஞ்சோடிட்டு இருக்கு. இதை பார்த்து அமைச்சர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டாரு. அரசன் கையில் ரத்தம் போயிட்டு இருக்கு, ஆனால் அமைச்சர் வந்து எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டாரு. இதை கேட்ட அரசர் பயங்கரமாக கோவப்பட்டுட்டார். ஏன்னா நான் என் கையில் ரத்தம் போகுது, நீ அதை பார்த்துட்டு எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிறேன்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டுட்டு அந்த சிறை காவலாளியை கூப்பிட்டு, இவனை வந்து சிறையில் அடைங்க, ஏன்னா அவன் வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாமல் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்கிறான், அதனால இவனை சிறையில் அடைங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த காவலாளியும் கொண்டு அந்த அமைச்சரை கொண்டு சிறையில் அடைச்சாச்சு. அமைச்சர் வந்து சிறையில் இருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாரம் கழித்து நம்ம அரசருக்கு ஒரு வழக்கம் இருக்குது. அவருக்கு வேட்டையாடுதல் வந்து ரொம்ப விருப்பம். விலங்குகளை வேட்டையாடுறது வந்து ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி காட்டுக்கு போகிறாரு. அவர் எப்போவுமே காட்டுக்கு போகும்போது நம்ம அமைச்சரை கூட்டிக்கிட்டு தான் போவாங்க. ஆனால் இப்போ வந்து அமைச்சர் வந்து அங்கே சிறையில் இருக்கனால அமைச்சரை கூட்டிகிட்டு போக முடியாது. அவர் என்ன பண்ணார், தனியாக போகிறார் காட்டுக்கு வேட்டையாட. அப்படி அவர் காட்டுக்கு தனியாக வேட்டையாட போகும்போது அவர் ரொம்ப தூரம் உள்ளே போயிட்டார். அப்போ அங்கே காட்டுவாசிகள் இருக்காங்க. காட்டுவாசிங்களுக்கு அந்த நேரம் திருவிழா டைம். அந்த நேரம் அவங்களுக்கு வந்து வெளி மனிதர்கள் ஒருத்தவங்களை வந்து அவங்க தெய்வமான காளிக்கு வந்து பலியாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஆட்கள் தேடிட்டு இருக்கும்போது நம்ம தனியாக போன அரசர் வந்து அங்கே மாட்டிக்கிறாரு. அரசர் அவங்க பிடிச்சிட்டு போய் அவங்க திருவிழாவுக்காக அவங்க தெய்வத்துக்கு பலி கொடுக்க அங்கே ஒரு பெரிய மரத்தில் கட்டி வைக்கிறாங்க.
அப்போ அந்த காட்டுவாசி மக்கள் மொத்த மக்களும் அங்கே முன்னாடி இருக்காங்க. நல்லா ஆரவாரத்தோடு அங்கே பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி பலி கொடுக்கறதுக்காக பூசாரிங்க வராங்க. அதில் வந்து தலைமை பூசாரின்னு சொல்லி ஒருத்தர். அப்போது அவங்க பலி கொடுக்க முன்னாடி அந்த பலி கொடுக்க போகிறவங்கள முழுசாக ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு எந்த குறைகள் இருக்கக்கூடாது, எந்த காயங்களும் இருக்கக்கூடாது. அப்போ அந்த தலைமை பூசாரி வந்து நம்ம அரசரை வந்து பரிசோதித்து பார்க்கும்போது அரசரோட சுண்டு விரலில் காயம்பட்டு அவர் கட்டு போட்டிருப்பார். அந்த கட்டுக்க வெளியிலையும் அந்த ரத்தம் கசிஞ்சிட்டு இருக்கும் லைட்டாக. இதை பார்த்தோன்னே அந்த தலைமை பூசாரி சொல்லுவாங்க, இவரை நம்ம பலி கொடுக்க முடியாது, இவரை நம்ம திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவருக்கு உடம்புல காயம் இருக்குது, நம்ம இதை நம்ம தெய்வம் காளிக்கு பலி கொடுத்தோன்னா அது நமக்கே சாபமாயிரும் அப்படின்னு சொல்லி அரசனை விட்டுருவாங்க. அரசனும் அதில் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிட்டு இங்கே ஊருக்கு வந்துடுவார். இங்கே ஊருக்கு வந்தோடனே அமைச்சரவையை கூட்டிக்கிட்டு சிறை காவலாளியும் கூப்பிட்டுட்டு அந்த அமைச்சரை வெளியே கூட்டிகிட்டு வாங்க. அமைச்சருக்கு விஷயம் தெரியாது. அவரும் வந்து மெதுவாக ஒன்றுமே தெரியாத மாதிரி சொல்லுங்க அரசே அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என் உயிரே காப்பாற்றிட்ட அப்படின்னு சொல்கிறாரு. யார்? அரசர் சொல்கிறாரு. அப்போ அமைச்சருக்கு எதுவுமே புரியலை. என்ன அன்னைக்கு அவ்வளோ கோவமாக நம்ம சிறையில் அடைச்ச நம்ம அரசர் இன்னைக்கு இப்படி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அரசே சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னா, நான் இப்படி வேட்டையாட காட்டுக்கு போனேன், போன இடத்துல என்னை வந்து காட்டுவாசிகள் பிடிச்சிட்டு போய் அவங்க தெய்வத்துக்கு என்னை பலி கொடுக்க கட்டி வச்சாங்க. அப்போ தலைமை பூசாரி என்னை வந்து பரிசோதித்து பார்க்கும்போது என் கையில் இருந்த காயம்தான் என்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்தால அப்போமா நம்ம அமைச்சர் என்ன சொல்கிறாரு, எல்லாம் நன்மைக்கேன்னு. உடனே அந்தால அரசர் சிரிக்கிறாரு. உடனே இப்போ எதுக்கு நீ எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னேன்னு சொல்லி அரசர் வந்து அமைச்சர்கிட்ட கேட்குறாரு. அப்போ நம்ம அமைச்சர் சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, அரசே, இவ்வளோ நாள் நீங்கள் காட்டுக்கு வேட்டையாட போகும்போது என்னையும் கூட்டிகிட்டு தான் போவீங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போவோம். இந்த டைம் நீங்கள் என்ன சிறையில் அடைச்சனால நான் உங்கள் கூட வர முடியலை. இது
இல்லைனா நானும் உங்கள் கூட தான் வந்திருப்பேன் அரசே. அப்படி வந்திருந்தா நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து தான் அந்த காட்டுவாசிங்க கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. அப்போ பூஜை கொடுக்குற பண்ணுற நேரத்தில் உங்களை விட்டுட்டு, ஏன்னா உங்களுக்கு கையில் காயம் இருந்தனால உங்களை விட்டுட்டு உடம்புல எந்த காயம் இல்லாத என்ன கண்டிப்பாக அவங்க தெய்வத்துக்கு என்ன பலி கொடுத்துருப்பாங்க. அதனால தான் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லி சிரிச்சேன் அரசே அப்படின்னு சொல்லி அமைச்சர் சொல்லுவார். இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அது எல்லாம் நன்மைக்கேன்னு நினச்சிக்கணும். இப்போ நம்ம கஷ்டப்படுறோமா, சீக்கிரத்தில் நமக்கு நன்மை உண்டாகும் என நம்பணும். அதுதாங்க வாழ்க்கை.
கஷ்டத்தில் இருக்கிறவன் என்றைக்குமே கஷ்டத்தில் இருக்க மாட்டாங்க. அதுக்காக நாம் முயற்சியும் செய்யாமல் இருக்கக்கூடாது. முயற்சி செய்யணும், நல்ல பலனை அனுபவிப்போம். எல்லாம் நன்மைக்கு. நன்றி, வணக்கம் நண்பர்களே.